ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு குருமா தாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், 4 பெரிய சைஸ் தக்காளி, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், அரை மூடி தேங்காய், சோம்பு 1 ஸ்பூன், கொஞ்சமாக பொட்டுக்கடலை. உருளைக்கிழங்கு நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ தேங்காய் பொட்டுக்கடலாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தாளிச்சிடலாம் வழக்கம் போல். கொஞ்சமாக எண்ணெய், கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு 2, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வெங்காயம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு பார்த்திங்களா. இப்போது நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற குழம்பு மிளகாத்தூளும் தனியாத்தூளும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள்லேயே மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் இருக்கிறதுனால எதுவும் சேர்க்கல, அது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ மசாலாலாம் இதோட நல்லா ஃபுல்லாக கலக்கிற மாதிரி கலந்து விட்டுடலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு உருளைக்கிழங்கு நல்லா நம்ம வேக வச்சிடலாங்க. இந்த தண்ணியிலே வேக விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுடலாங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். 10 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது இருக்கு இல்லைங்களா, எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தட்டு போட்டு மூடி விட்டுடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் சுலபமாக நம்ம தக்காளி குருமா செஞ்சிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சிம்பிளாக செஞ்சிடலாங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிடலாம். Thank you.